எங்களுக்கு ஏதாவது ஒரு விடிவு காலம் வராதா? நாங்கள் இதுவரைக்கும் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே எங்களுக்கு துளைந்து போகாதா? நீங்க சில விஷயத்துல தியாகம் செய்தாதான் அந்த மகிழ்ச்சியான தருணம் வரும். இன்னும் அந்த கடைசி சனி போயிட்டு இருக்குது உங்களுக்கு, ஏழரை சனியில பாத சனி போயிட்டு இருக்குது. இந்த பாத சனியில தான் நீங்க மிகவும் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஜென்ம சனியை விட எல்லோருமே மிகுந்த ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய நேரம் பாத்தீங்கன்னா பாத சனி. நீங்க ஸ்டெடியா இருந்துட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை வந்து பயன்படுத்தினீங்கன்னா இந்த மகர ராசி என்பர்கள் நீங்க பட்ட அவமானமும் நீங்க பட்ட அசிங்கமும் மிக. வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, என் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். நம்ம எல்லாரும் இந்த குரு பயிற்சி பலனை ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் குரு பகவான் இதை தரப்போறாரு, அதை தரப்போறாரு, எங்களுக்கு வந்து வாழ்க்கையில பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கு, ஆனாலும் நன்மைகள் நடக்கும்னு எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிறீங்க, ஆனாலும் எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அன்பர்கள் நிறைய பேர் இருக்கிறீங்க. அதற்கு உங்களுடைய ஜாதகத்தை நீங்க முதல்ல ஆய்வு செஞ்சுக்கணும். ஆய்வு செஞ்சதுக்கு அப்புறம் அதற்கு உண்டான சில பரிகாரங்களை கண்டிப்பா பண்ணணும். பரிகாரம்னா பெரிய பெரிய பரிகாரம்லாம் கிடையாது. வாழ்க்கையில அன்றாடம் செய்யக்கூடிய சில விஷயங்கள் தான் ஆன்மீக பரிகாரம். அந்த ஆன்மீக பரிகாரத்தை பண்ணினாலே ஒவ்வொரு கிரகங்கள் பெயர்ச்சி ஆகும் போது நமக்கு சாதகமாக அதை நம்ம எப்படி மாற்றுறது அப்படின்றதுதான் ஆன்மீக பரிகாரம். கிரகங்கள் எந்த நிலைமைக்கு, எந்த இடத்திற்கு, எந்த மறைவுஸ்தானத்திற்கு போனாலும் அதை நம்மளுடைய நமக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடியதுதான் ஆன்மீக பரிகாரம். அதனால இந்த சேனலை இப்பதான் முதல் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த தகவல்கள் வந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொரு தகவல்களையும் அந்த ஆன்மீக பரிகாரம் கண்டிப்பா இருக்கும். ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் வழிபட வேண்டிய தெய்வங்கள், ஒவ்வொரு கிரக பெயர்ச்சிகள் அன் அப்பவும் அந்த கிரகங்கள் மூலமாக உங்களுக்கு பலன்கள் எந்த மாதிரி இருக்க போகுதுன்றத ஒவ்வொரு பதிவுலையும் சொல்லியிருப்போம். அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இன்னைக்கு நம்ம ரொம்ப அதிகமா ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்கிற ராசி என்பர்கள் மகர ராசி என்பர்கள். மகர ராசி என்பர்கள் எங்களுக்கு ஏதாவது ஒரு விடிவு காலம் வராதா, நாங்கள் இதுவரைக்கும் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே எங்களுக்கு துளைந்து போகாதா அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. கண்டிப்பா உங்களுக்கு விடிவு காலம் வரப்போகுது. அவ்வளோ சீக்கிரமா வராது. சில கஷ்டங்களுக்கு இடையில் தான் உங்களுடைய லாபத்தை நீங்க சம்பாதிக்க முடியும். அதே சமயத்துல உங்களுடைய உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான தருணம் வேணும்னா நீங்க சில விஷயத்துல தியாகம் செய்தாதான் அந்த மகிழ்ச்சியான தருணம் வரும். என்னடா மேடம் இப்படி சொல்றீங்களே, எங்களுக்கு எல்லாரும் எவ்வளவோ எத்தனையோ பேர் கோடியில கோடியில நிறைய பேர் ச சந்தோஷமா இருக்கிறாங்க, லக்ஸுரியா வாழ்றாங்க, ஆடம்பர வாழ்க்கை வாழ்றாங்க, எங்களால ஒரு குடும்பத்தோட ஒரு சுற்றுலா செல்ல முடியல, ஏன் ஒரு தியேட்டருக்கு கூட போய் நாங்க படம் பார்க்க முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மகர ராசி அன்பர்களுக்கு நீங்க எந்த அளவிற்கு எளிமையை கடைபிடிக்கிறீங்களோ அந்த அளவிற்கு உங்களுடைய சந்ததியினர், நம்ம செய்ய நம்மளுடைய நோக்கம் எல்லாமே பாத்தீங்கன்னா நம்மளுடைய சந்ததியினர் எப்படி இருக்க போறாங்க அப்படின்றதுதான் நம்ம நினைச்சு பார்க்கணும். அதனால நம்மளுடைய சந்ததியினர் எப்படி இருக்க போறாங்க அதை நினைச்சு நீங்க வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க செய்த தியாகங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு தியாகங்களா தான் இருக்கும். கவலையே படாதீங்க மகர ராசி அன்பர்களே. இன்னும் அந்த கடைசி சனி போயிட்டு இருக்குது உங்களுக்கு, ஏழரை சனியில பாத சனி போயிட்டு இருக்குது. இந்த பாத சனியில தான் நீங்க மிகவும் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஜென்ம சனியை விட எல்லோருமே மிகுந்த ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய நேரம் பாத்தீங்கன்னா பாத சனி. இந்த பாத சனியில தான் என்ன செய்யும் அந்த சனி பகவான், இது வரைக்கும் நீங்க ஆசைப்பட்டது எல்லாத்தையும் கொடுத்துருக்கோம். ஜென்ம சனியில ஆசைப்பட்டது எல்லாத்தையுமே கொடுத்துருக்கோம். பாத சனி வரும்போது அந்த ஒரு ஆட்டத்தை கொடுக்கும். எப்படி பில்டிங் ஸ்ட்ராங்கா இல்லைன்னா அந்த பில்டிங் ஆகப்பட்டது பேஸ்மெண்ட் வீக்கா இருக்கும்போது எப்படி அந்த ஒரு நடுக்கத்தை கொடுக்குதோ அதே மாதிரி தான் உங்களுடைய பாதத்தை லைட்டா அப்படி அசைச்சு பார்க்கும் சனி பகவான். அந்த அசைச்சு பார்க்கும்போது நீங்க ஸ்டெடியா இருந்துட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை வந்து மிகப்பெரிய அபார வளர்ச்சியை, அதாவது விண்ணை எட்டும் அளவிற்கு உங்களுடைய வளர்ச்சி இருக்கும். அந்த அசைக்கும் போது ஸ்டெடியா இல்லைன்னா உங்களுடைய மனசும் உங்களுடைய உடம்பும் ஒரு ஒரு நிலையில இல்லைன்னா கண்டிப்பா அதுல நிறைய பிரச்சனைகளை சந்திருப்பீங்க மகர ராசி என்பர்களே. இப்போ குரு பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம பாக்குற பார்க்க போறோம். குரு பகவான் ஆகப்பட்டவர் மே மாதம் ஒன்றாம் தேதி மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறார். உங்களுடைய ராசியிலிருந்து மகர ராசியிலிருந்து ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு பயிற்சி ஆகிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானம்ன்றது பாத்தீங்கன்னா பாக்யஸ்தானத்திற்கே ஒரு பாக்கியஸ்தானம். உங்களுடைய பாக்கியஸ்தானம்ன்றது ஒன்பதாம் இடம். அந்த ஒன்பதாம் இடத்திற்கே பாக்கியஸ்தானம் அந்த பூர்வ புண்ணியஸ்தானம். முன்னோர்கள் ஆசீர்வாதம் இருந்தால் ஒழிய அந்த ஐந்தாம் இடத்துல குருன்றது அவ்வளோ சீக்கிரத்துல வராது. முன்னோர்கள் ஆசீர்வாதம் இருந்தால் ஒழிய அந்த ஐந்தாம் இடத்துல குரு பகவானுடைய ஆசீர்வாதம் அவ்வளோ எளிதாக கிடைக்காது. உங்களுக்கு இப்போ இந்த நேரத்துல, அதுவும் ஏழரை சனி முடிந்த உடனேயே கிடைத்திருக்கு. இந்த வாய்ப்பை நீங்க பயன்படுத்தினீங்கன்னா இந்த மகர ராசி என்பர்கள் நீங்க பட்ட அவமானமும் நீங்க பட்ட அசிங்கமும் மிக விரைவில் வெளியில வரக்கூடிய தருணம். தொழில் செஞ்சிட்டு இருப்பீங்க, பணம் இல்லாம எப்படியோ இது நாள் வரைக்கும் செய்துட்டீங்க. அந்த அவமானப்பட்டு கடன் வாங்கி எல்லார்கிட்டையும் பேச்சு வாங்கி அந்த தொழில்ல எனக்கு வந்து ஏதோ பண்ணிட்டு இருக்கிறேன் ஆனாலும் அவ்வளோ ஒரு திருப்திகரமாக இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மகர ராசி அன்பர்களுக்கு இப்போ வாய்ப்புகள் நிறைய தேடி வரப்போகுது. தொழில் இன்னும் நல்லாவே வளரப்போகுது. ஏன்னா அவர் குரு பகவான் பார்க்கிற பார்வை பார்த்தீங்கன்னா உங்களுடைய பாக்கியஸ்தானத்தையும் பார்க்கிறார், உங்களுடைய லாபஸ்தானத்தையும் பார்க்கிறார், உங்கள் ராசியவும் பார்க்கிறார். இந்த ராசியை பாக்கியஸ்தானம் லாபஸ்தானம் மூன்று இடத்தையும் பார்க்கறதுனால அவர் போகக்கூடிய இடம் பூர்வ புண்ணியஸ்தானம். இந்த ஒரு நாலு இடம் மிக அருமையான நேரம். இந்த ஒரு வருடம் பார்த்தீங்கன்னா சும்மா பம்பரமா சுத்தி வேலை செஞ்சீங்கன்னா அதற்கு உண்டான பலன் கடுமையா உங்களுக்கு கிடைக்கும். அதே சமயத்துல கடுமையான்றது வந்து ஒரு நல்ல வளர்ச்சி. நீங்க உடனே தப்பா நினைச்சிடக்கூடாது, என்ன மேடம் கடுமையா சொல்லிட்டீங்க அப்படின்னு. அந்த வளர்ச்சி பாத்தீங்கன்னா அபரிமிதமாக இருக்கும் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு. அதே சமயத்துல அந்த அபரிமிதமான வளர்ச்சியை நீங்க ரொம்ப பிரபகண்டா பண்ணாம உங்களுக்குள்ளேயே வச்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா அந்த வளர்ச்சியாகப்பட்டது விரயமா ஆகாது. இல்ல நாங்க பிரபகண்டா பண்ணுவோம், நானும் வளர்ந்துட்டேன், நானும் தொழில்ல பெரிய ஆளா ஆயிட்டேன் அப்படின்னு நீங்க தண்டாரா போட்டு வெளியில சொன்னீங்கன்னா அடுத்த நிமிடமே உங்களுக்கு விரயமாகுவதற்கு ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்கும். ஏன் அப்படி சொல்றேன்? ஏன்னா உங்களுடைய பாத சனி இன்னும் முடியல. பாத சனியில இருக்கும்போது இரண்டாம் இடத்துல சனி இருக்கும்போது உங்களுக்கு அது ஒரு ஜாக்கிரதையா ஒரு நகட்டக்கூடிய ஒரு நேரமாக இருக்கணும். அதனால மிகுந்த ஒரு எச்சரிக்கையோட நல்ல வாய்ப்பு கிடைக்க போகுது, நல்ல அருமையான தருணம் கிடைக்க போகுதுன்றதை நம்ம சொல்லியாச்சு. இனிமேல் அதை தக்க வைத்துக் கொள்வது இந்த மகர ராசி அன்பர்களுடைய வேலை. அதை எந்த அளவிற்கு தக்க வைத்துக் கொள்கிறீர்கள் அப்படின்றது உங்களுடைய தெய்வ பலம் முடிவு செய்யும். நீங்க எந்த அளவிற்கு தெய்வத்தை நம்பி வழிபாடு பண்றீங்களோ, நான் ஏற்கனவே நிறைய பதவியில பதிவுல சொல்லியிருக்கிறேன், மகர ராசி அன்பர்கள் குலதெய்வத்தை எப்போதுமே வணங்கக்கூடிய அன்பர்கள். நீங்க அதை இடைவிடாம இன்னும் பண்ணிக்கிட்டே இருங்க. குலதெய்வத்தை எந்த அளவிற்கு வழிபாடு பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்களோ அந்த அளவிற்கு அதோடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு குரு மூலமாக, குரு பகவானின் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்போது உயர்ந்து போக போறீங்க. எந்த அளவிற்கு தாழ்ந்து நீங்க மற்றவர்களுக்காக காணப்பட்டீர்களோ இனிமேல் இருக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு ஒரு உயரமான ஒரு நேரத்தை எட்டக்கூடிய நேரம். வேலை செய்கிறீர்களா? வெளிநாட்டுல வேலை செய்யும் போது உங்களுக்கு அதோடைய ஸ்டேட்டஸே வேறமாக இருக்கும். நீங்க வெளிநாட்டுல வேலை செய்வீங்க, உள்நாட்டுல வீடு கட்ட போறீங்க, எல்லாரும் மதிக்கிற மாதிரி உங்களுடைய ஸ்டேட்டஸ் வரப்போகுது. திரும்ப திரும்ப சொல்றேன், நீங்க வளரும் போது உங்களுடைய வளர்ச்சியை நீங்க மிக எளிமையாக வெளியில காட்டுங்க, சமுதாயத்திற்கு காட்டுங்க. அதை விட்டுட்டு நீங்க ரொம்ப பிரபகண்டா பண்ணீங்கன்னா அது மிக வேற மாதிரியான பாதிப்பை கொடுக்கும் மகர ராசி அன்பர்களே.
இந்த காலகட்டத்துல உங்களுக்கு தொழில லாபம் வரப்போகுது. வேலை மூலமாக வருமானம், வருமானம் பதவி உயர்வு, அடுத்து அரசாங்கம் மூலமாக உங்களுக்கு லாபங்கள் கிடைப்பதற்கு. இப்போ ஒரு அரசாங்கம் ஒரு சப்போர்ட் கிடைக்கணும் எனக்கு, நான் இந்த இதுல ஒரு தொழில் ஆரம்பிக்க போறேன், எனக்கு அரசாங்கம் மூலமாக சப்போர்ட் கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அரசாங்க உதவி கண்டிப்பா கிடைக்கும். ஏதாவது ஒரு லீகலி உங்களுக்கு அங்க கவர்மெண்ட் மூலமாக ஆப்ரேட் ஆகணும்னா கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். வெளிநாட்டுல வேலை செய்யறவங்க இந்த காலகட்டத்துல மாற்றம் இருக்கு உங்களுக்கு. வேற கண்ட்ரிக்கு நீங்க வேலைக்கு போலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அது நீங்க தாராளமா செய்யலாம். அப்படி செய்யும் போது உங்களுக்கு பதவி உயர்வு, வருமானம் உயர்வு, அடுத்து பாத்தீங்கன்னா அங்க வெளிநாட்டுல வீடு வாங்கக்கூடிய யோகம், இது எல்லாமே காத்துட்டு இருக்குது. திருமணம் ஆகாதவர்களுக்கு ஐந்தாம் இடத்துல குரு பெயர்ச்சி ஆகிறதுனால திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் ஏற்படுவதற்கு, அந்த திருமணத்தின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை இந்த என்னைக்கு உங்களுக்கு ஒரு திருமணம் ஆச்சோ அதுல இருந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ஏழரை சனி, பாத சனி எல்லாமே விலக போகுது. அந்த திருமணம் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை வேறொரு கட்டத்தை அடைவதற்கு, எந்த அளவுக்கு பின்தங்கிய நிலையில இருந்தீங்களோ இப்ப திருமணம் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைவதற்கு ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்க போது மகர ராசி என்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பா இருக்கு, கேட்கவே வேண்டாம். ஐந்தாம் இடத்துல குரு பெயர்ச்சி ஆகுறதுனால குழந்தை பாக்கியம் கண்டிப்பா இருக்கு. திரு புதுதா திருமணமானவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கு. ஏற்கனவே திருமணம் ஆயிடுச்சு, இது நாள் வரைக்கும் குழந்தை இல்லை அப்படின்னு சொல்றவங்களுக்கு கண்டிப்பா திருமண பாக்கியம் இருக்கு. அது அதற்குண்டான ஒரு சின்ன பதிவு நான் என்னுடைய வீடியோல ஏற்கனவே போட்டிருக்கிறேன். அது சி சில பரிகாரங்களை நீங்க பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பா அதை பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா பின்ன என்னுடைய பதிவை பாருங்க. குழந்தை பாக்கியம் பெறுவதற்கு என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் அப்படின்றத நம்ம கொடுத்துருப்போம். அதை பாருங்க. அதை பார்த்து அதை ஃபாலோ பண்ணீங்கன்னாலே கண்டிப்பா இந்த மகர ராசி என்பவர்களுக்கு உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஆக மொத்தத்துல இந்த guru peyarchi மகர ராசி என்பவர்களுக்கு தொண்ணூறு சதவீதம் முழுமையான ஒரு மகிழ்ச்சியான ஒரு சந்தோஷமான ஒரு பலனை அளிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது இந்த காலகட்டத்துல நீங்க உங்களுடைய வாழ்க்கை தரத்தை முன்னேற்றக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது. அதனால இந்த guru peyarchi எல்லோருக்குமே இந்த குரு பகவானின் ஆசியோடும் உங்களுடைய குலதெய்வ ஆசிர்வாதத்தோடும் உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசிர்வாதத்தோடும் இந்த மகர ராசி என்பவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில ஒரு உயர்ந்த நிலையை அடைய போறீங்க. உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கணும், என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்னா ரொம்ப நாளா ரொம்ப வருஷமா பாத்தீங்கன்னா எனக்கு வீடு கட்டுறதுக்கு ஆயத்தம் எடுத்து என்னால பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப்ல அனுப்பி பார்த்துக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.